Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் டே நம்பர் நைனுக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேட்ச் ஸ்டூடெண்ட்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே டயத்தில் உங்களுக்கு நிறையா ஷார்ட்கட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸை முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டினுமே எந்த நேரங்களில் நம்ம டைம் சேவ் பண்ணலாம், எந்தெந்த இடங்களில் நம்ம கொஞ்சம் கவனமாக கொஸ்டினை அதில் கொடுத்துருக்க டேட்டாவை நல்லா கவனமாக பார்க்கணும், எல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த previous year maths test batch ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மே அண்டு ஜூன் மொத்தம் அறுபது நாளில் அறுபது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் ஒவ்வொரு கொஸ்டினுமே டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் தான். நீங்கள் எப்போ நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணாலும் டே நம்பர் ஒன்லேருந்தே உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். ஸோ டே நம்பர் ஒன்றுக்கான கொஸ்டின், அதற்கான ஆன்சர் கீ பிடிஎஃப், அதே போல் அதற்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். இது எந்த அளவுக்கு நீங்கள் முழுமையாக பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு கடை இந்த இதில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே கான்ஃபிடென்ட் கொடுக்கும். ஏன்னா நம்ம இண்டிவிஜுவலாக டாபிக் வைஸாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதே இது நம்ம ஓவரால் டாபிக், ஒரு டெஸ்ட்டுக்கு ஓவரால் டாப்பிக்கு எல்லாம் கலந்து நம்ம பார்க்கும்போது நம்மளோட மைண்ட் செட்டு எல்லாமே நம்ம கற்றுக்கிட்ட எல்லாமே ஞாபகம் வருதா, அதுக்கு சம்மந்தமான ஃபார்முலாஸ் ஞாபகம் வருதா, இது எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்கணும். ஸோ குயிக்காக அந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஃபஸ்ட்டு இருந்து நம்ம இதற்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஒரு நபரின் வருமானம் பத்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டு பிறகு பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அவருக்கு ஏற்படும் இழப்பு எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதான். அதாவது ஒரே பர்சன்டேஜில் அதிகரிச்சும் ஒரே பர்சன்டேஜில் டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னா எப்பயுமே அவருக்கு லாஸ் தான், எப்பயுமே அவருக்கு டிக்ரீஸ் தான். அது இழப்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களே, ரைட். ஸோ அதோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்து பத்துன்னு இருக்குல்ல, இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடுங்க. மீதி இருக்கிறது என்ன, ஒன்று இன்ட்டு ஒன்று தானே. ஒன்று இன்ட்டு என்னென்ன ஒன்று. அப்போது ஒரு பர்சன்டேஜ் தான் அதற்கான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் தான். ஓகேவா? ஸோ இந்த ஷார்ட்கட்லாம் நான் ஆல்ரெடி பர்சன்டேஜ் டாபிக்ஸ்லாம் நான் வந்து கிளாஸஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இண்டிவிஜுவலாக டாபிக் வைஸ் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா இண்டிவிஜுவல் டாபிக் வைஸ் வீடியோஸும் உங்களுக்கு நான் குரூப்பில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப வெரி வெரி லோ காஸ்ட்டில் தான் நான் கிளாஸஸ் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இங்கே six point five into four point seven, அதே போல் ப்ளஸ் நோட் பண்ணி six point five into five point three இந்த மாதிரி வேல்யூ நோட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒவ்வொன்றிலையும் வந்து டிஃப்ரெண்ட் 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 நம்பர்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் அல்ஜிப்ரா ஃபார்முலா மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணலாம். அப்போ வந்து இது எந்த ஃபார்முலா பேஸில் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. இதை இந்த ஃபார்முலான்னு இல்லாமல் இன்னொரு ஒரு மெத்தடில் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கொஸ்டினை கவனிச்சிங்க அப்படின்னா மேலே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னு இருக்குது, அதுக்கப்புறம் மல்டிபிளாக இன்னொரு ஒரு நம்பர் இருக்குது. ப்ளஸ் நோட் பண்ணி அதே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கும் இன்ட்டு இன்னொரு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேவா? இப்போ இதில் எது காமனாக இருக்குது? Six point five six point five தானே காமனாக இருக்குது. அப்போது அந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் நீங்கள் காமனாக வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துட்டீங்க அப்படின்னா மீதி இங்கே என்ன இருக்குது? ஃபோர் பாயிண்ட் செவன் தானே. அப்போ ஃபோர் பாயிண்ட் செவன் இடையில அந்த ப்ளஸ் சிம்பிள் நீங்கள் நோட் பண்ணிடணும். ஓகே, மல்டிபிள் தான் நம்ம ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணுறதுல ஒரு நம்பர் நம்ம காமனாக வெளியில் எடுத்துட்டோம். ஓகேவா? ஸோ அதனால இந்த மல்டிபிள் சிம்பிள் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த four point seven plus five point three. ஓகேவா? அதே போல தான் கீழையும் கீழே கவனிங்க, one point three one point three காமனாக இருக்கா? ஸோ அப்போது ஒன் பாயிண்ட் த்ரீ நம்ம நோட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மல்டிபிள் சிம்பிள் இந்த மல்டிபிள் சிம்பிள் கேன்சல் ஆயிரும்ல, ஏன்னா எதை மல்டிபிள் பண்ண வேண்டியதோ அதை நம்ம காமனாக வெளியில் எடுத்துட்டோம். அப்போ அந்த இடத்துல என்ன இருக்குது? செவன் பாயிண்ட் நைன் இருக்குது. இடையில என்ன symbol? Minus symbol, minus six point nine. So இதை சிம்பிளை பண்ணுங்கள். ஆக்சுவலாக இங்கே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னு இருக்குல்ல, பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட், கீழே டிவைட்லையும் பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஈக்குவலாகவே இப்போ இன்கேஸ் மேலே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் டூன்னு ரெண்டு டிஜிட் இருந்து கீழேயும் ஒன் பாயிண்ட் த்ரீ டூ இந்த மாதிரி சம்திங் ஏதாவது பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருந்தது, இந்த மாதிரி ஈவனாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே ஒரு டிஜிட் இருக்குது, அதே போல் கீழே ஒரு டிஜிட், மேலே ரெண்டு டிஜிட் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த பாயிண்ட் இல்லாமல் முழுசாக நோட் பண்ணிக்கலாம். அதாவது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பதிலாக சிக்ஸ்டி ஃபைவ் நோட் பண்ணிக்கலாம், ஒன் பாயிண்ட் த்ரீக்கு பதிலாக தேர்ட்டின் நோட் பண்ணிக்கலாம். அதே போல் தான் எக்ஸாம்பிளுக்கு இதையும் முழு வேல்யூவாக நீங்கள் நோட் பண்ணிடலாம். சார் இது எப்படிங்க சார் பாயிண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளானது தான். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இந்த வேல்யூவை நம்ம எப்படி பின்ன வேல்யூவில் எழுதுவோம்? அறுபத்தி அஞ்சு பை பத்துன்னு எழுதுவோம். ஓகே, அதே போல் தான் ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிற வேல்யூ நம்ம பதிமூணு பை பத்துன்னு நோட் பண்ணோம். அப்போ இந்த பத்து இந்த பத்துமே கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி என்ன இருக்குது? இந்த அறுபத்தஞ்சு பை பதிமூணு. அதைத்தான் நான் டைரெக்டாக ஈக்குவலாக இருந்தது அப்படின்னாவே இந்த மாதிரி முழு வேல்யூவாக நோட் பண்ணிக்க, டெசிமல் இல்லாமல் முழு வேல்யூவாக நோட் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அதே போல் இங்கே என்ன ஆகும்? அதாவது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் டூ அப்படிங்கிறத நம்ம அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பை நூறுன்னு போட்டாலும், ஏன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்குல்ல, டிவைட் பை நூறுன்னு போட்டாலும் இங்கேயும் நம்ம டிவைட் பை நூறு தானே நம்ம போடுவோம். அப்போ அந்த நூறு இந்த நூறுமே கேன்சல் ஆயிரும். ஓகே, ஸோ அப்போ முழு நம்பராகவே எழுதிக்கலாம். ஸோ இந்த கான்செப்டை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ நெக் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? இங்கே உள்ளே இருக்க வேல்யூ மட்டும் ஆட் பண்ணுங்கள். ஸோ ஆட் பண்ணிங்கன்னா என்ன வரும்? பத்து அப்படிங்கிற வருமா? நாலு புள்ளி ஏழு ப்ளஸ் அஞ்சு புள்ளி மூணு. அப்போ பாயிண்டில் இருக்க பாயிண்ட் பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் செவனும் முழுசாக ஒன்றுன்னு மாறும். அப்புறம் இங்கே நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது, ஒன்பது ப்ளஸ் ஒன்று பத்து. அதே போல் டிவைடில் என்ன? ஏழு புள்ளி ஒன்பது மைனஸ் ஆறு புள்ளி ஒன்பது மைனஸ் பண்ணோம்னா ஒன்றுன்னு தான் கிடைக்கும். இப்போ ஓர் பதிமூணு பதிமூணு அஞ்சு பதிமூணா அறுபத்தி அஞ்சு. அப்போ அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது. இதுதான் அதற்கான ஆன்சர். ஓகே, ஸோ ஐம்பது அப்படிங்கிறதா அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ டெசிமலில் வர்றதை நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. X square minus sixteen divided by x plus four divided by, இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Okay, so divided by x minus four divide by x plus four. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே என்ன பண்ணுவோம்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சிக்ஸ்டீன் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம்? ஃபோர் ஸ்கொயர் நம்ம நோட் பண்ணிடலாம். Divided by x plus four. அடுத்து இங்கே டிவைடு இருக்கா? இந்த டிவைடை நம்ம மல்டிபிள் மாற்றிட்டு இதுக்கு அடுத்து வர நம்பரை தலையில நோட் பண்ணிக்கலாம்ல. அதாவது x minus four divided by x plus ஃபோர்னு இருக்கிறத எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் கீழே இருக்க வேல்யூவை நான் மேலே நோட் பண்ணிக்கிறேன், divided by x minus four. இதுதான் நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியது. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ இங்கே மேலே இருக்க value x square minus four ஸ்கொயருங்கிறத a square minus b square தானே. அப்போது a minus b into a plus b note பண்ணிக்கலாம். டிவைடில் x plus four into x plus four divided by x minus four. இனி என்ன பண்ணலாம்? எது காமனாக இருக்கோ அதை கேன்சல் பண்ணிடலாம். எக்ஸ் ப்ளஸ் ஃபோர், இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் ஃபோர், இங்கே எக்ஸ் மைனஸ் ஃபோர், இங்கே எக்ஸ் மைனஸ் ஃபோர். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் மட்டும்தான் இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இருபத்தி நாலு பதினஞ்சு முப்பத்தாறு ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு மிகப்பெரிய ஆறு இலக்க எண் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மொத்தம் வந்து இந்த அஞ்சு ஜீரோ வரும். இதுதான் வந்து மிக மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணா, சாரி ட்ரிபிள் நைன், அடுத்து ஒரு ட்ரிபிள் நைன். இதுதான் மிகப்பெரிய ஆறு இலக்க எண். இதுக்குள்ளே வரக்கூடிய நம்பராக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிளாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆப்ஷனில் நீங்கள் கவனிங்க. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்பதால் டிவைட் ஆகக்கூடிய நம்பர் எதுவோ அதுதான் இங்கே மெயினாக இருக்கும். ஸோ நல்லா தெளிவாக நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இப்போது இங்கே இருபத்தி நாலு எந்த நம்பரால் வகுப்படணும்? இருபத்தி நாலு பதினஞ்சு முப்பத்தி ஆறு இந்த நம்பரால் தான் வகுப்படணும். ஸோ இது வகுப்படணும் அப்படின்னா இங்கே முப்பத்தாறு அப்படிங்கிறது ஒன்பதோட மடங்கு தானே, ஒன்பதோட மடங்கு தான். ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணலாம்னா ஒன்பதோட டிவிசபிள் ரூல் இங்கே அப்ளை பண்ணலாம். மோஸ்ட்லி இந்த மாதிரி மிகப்பெரிய நான்கு இலக்க எண், ஐந்து இலக்க எண், ஆறு இலக்க எண் இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னாவே நம்ம டிவிசபிள் ரூலில் சூப்பரான ஷார்ட்கட் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த ஷார்ட்கட் வீடியோவை நீங்கள் பார்க்க அப்படின்னா நம்மளோட சேனல்லே செவன் மாடல் ஒரே ஷார்ட்கட் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ளே பிளேலிஸ்ட்லேயே உங்களுக்கு சாரி இந்த ஒரு தம்ப்நெயிலே ஒரு வீடியோ இருக்கும். அந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். இப்போ இங்கே ஒன்பதோட டிவிசபிள் ரூல் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம என்ன பண்ணுவோம், எந்தெந்த நம்பர் ஒன்பதால் டிவைட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். எப்படி பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணலாம். ஓகே, இப்போது இந்த ஒன்பது இந்த ஒன்பது இந்த ஒன்பது கேன்சல் பண்ணிவிட்டு ஆறு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஆறு இதுவும் ஒன்பதுன்னு வருது. ஓகே, ஸோ அப்போ இது ஒன்பதால் கேன்சல் ஆகும். நெக்ஸ்ட் இதுவும் நம்ம கேன்சல் பண்ணுறோம். ஏழு ப்ளஸ் ரெண்டு இதுவும் ஒன்பது, இது ஒன்பதுன்னு வருது. அப்போ இதுவும் கேன்சல் ஆகும். ஸோ அப்படி நீங்கள் ஆப்ஷனில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ அஞ்சு ப்ளஸ் நாலு என்ன வருது, ஒன்பதுன்னு வருதா? ஆப்ஷனில் எல்லா நம்பருமே ஒன்பதால் கேன்சல் ஆகுது சார். அப்போ நாங்கள் அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இருபத்தி நாலுன்னு எடுத்துக்கோங்க. ஸோ இருபத்தி நாலை நீங்கள் நாலோட அதாவது மூணு இன்ட்டு எட்டு அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணலாமா? ஆறு இன்ட்டு நாலும் ஒன்பது அப்படிங்கிற, அதாவது இருபத்தி நாலு அப்படிங்கிற வரும். மூணு இன்ட்டு எட்டும் இருபத்தி நாலுன்னு வரும். இதில் எந்த டிவிசபிள் ரூலை எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் மூணுங்கிற டிவிசபிள் ரூல் எடுத்துக்கலாம், எட்டுங்கிற டிவிசபிள் ரூல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேஞ்சஸ் நீங்கள் டிவிசபிள் ரூல் எடுத்துக்கலாம். அதாவது எப்போது ஒன்பதோட டிவிசபிள் ரூல் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்து இதை யோசிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணுறேன். ஓகேவா? ரைட். இப்போது நாலுங்கிற டிவிசபிள் ரூல் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நான் எல்லா டிவிசபிள் ரூலையும் ரிவைஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஆக்சுவலாக வந்து நாலுங்கிற டிவிசபிள் ரூல் என்ன? லாஸ்ட்டு ரெண்டு டிஜிட். ஓகே, ஸோ லாஸ்ட்டு ரெண்டு டிஜிட் நாலால் டிவைட் ஆகுது அப்படின்னா அந்த பர்டிகுலர் நம்பர் நாலால் டிவைட் ஆகும். இப்போ அறுபது அப்படின்னு இருக்கா, அறுபது நாலால் டிவைட் ஆகும். இருபது, நாற்பது, லாஸ்ட்டு டபுள் ஜீரோன்னு வந்தாலும் அந்த நம்பர் நாலால் டிவி டிவைட் ஆகும். ஓகேவா? ஸோ அப்போ நாலுங்கிற டிவிசபிள் ரூல் ஓகே ஆச்சா? இப்போ இங்கே மூணு எட்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. இப்போ எட்டோட டிவிசபிள் ரூல் இங்கே நீங்கள் கவனிங்க. எட்டோட டிவிசபிள் ரூல் என்ன? லாஸ்ட் த்ரீ டிஜிட் எட்டால் டிவைட் ஆகணும். ஓகே, அப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஆறு ஜீரோ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏல இது வந்து எட்டால் டிவைட் ஆகுதான்னு பாருங்கள். இது இங்கே எட்டால் நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, பேலன்ஸ் நாலு நாற்பது அப்படின்னா இதுவும் எட்டால் டிவைட் ஆகுது. அதே போல் எழுநூற்றி இருபது எழுநூற்றி இருபதும் எட்டால் டிவைட் ஆகும். ஓகே, கண்டிப்பாக டிவைட் ஆகும் தானே. அடுத்து ஐநூற்றி நாற்பது, இது எட்டால் டிவைட் ஆகுமா? ஸோ ஐநூற்றி நாற்பது டிவைட் பை எட்டு அப்படிங்கிறபோது இங்கே எட்டு ஏழு ஐம்பத்தாறுனா அப்போ ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு, பேலன்ஸ் ஆறு, பேலன்ஸ் ஆறுனா அறுபது, அறுபது. அப்போ இது டிவைட் ஆகாது, இந்த ஒரு நம்பர் டிவைட் ஆகாது. அப்போ இது கேன்சல் பண்ணிடுறோம். அடுத்து இங்கே தொள்ளாயிரம்னு இருக்குது. தொள்ளாயிரம் எட்டால் டிவைட் ஆகுமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு எட்டு எட்டு, பேலன்ஸ் ஒன்று பத்து, அதில் ஒன்று பேலன்ஸ் இருபது. அப்போ இது வந்துட்டு டிவைட் ஆகலை, லாஸ்ட் ரெண்டு நம்பர் டிவைட் ஆகலை. ஓகே, அப்போ ரெண்டு ஆப்ஷன் வருதுங்க சார், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போது இந்த ரெண்டில் நம்ம எல்லாமே நம்ம டிவைட் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ நம்ம டிசிஷன் எடுக்க வேண்டியது என்னென்னா, அவங்க கேட்டிருக்கிறது மிகப்பெரிய ஆறு இலக்க எண். அப்போது இந்த முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற பெரிய நம்பரா, எழுநூற்றி இருபது பெரிய நம்பரா? எழுநூற்றி இருபது தான் பெரிய நம்பர். அப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் இதற்கு நாங்கள் நார்மல் மெத்தடே பண்ணிடலாம் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு எல்சிஎம் எடுக்கணும். அந்த எல்சிஎம் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எல்சிஎம். ரெண்டாவது ஸ்டெப் என்ன? மிகப்பெரிய ஆறு இலக்க எண். இந்த இந்த நம்பர்ல இருந்து அந்த எல்சிஎம்மை நீங்கள் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணுறதுலேயே உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ ரொம்ப டைம் எடுத்து அதில் எவ்வளோ மீதி வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து மூணாவது ஸ்டெப்பு, அந்த மீதியை இந்த நம்பரில் வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். ஸோ இவ்வளோ ஒர்க்கு, இதுதான் மிகப்பெரிய ஒர்க்காக இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இவ்வளோ ஒர்க்கு நீங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த டிவிசபிள் ரூலே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் அடுத்தடுத்தது உங்களால் கேன்சல் பண்ணிட முடியும். அதுக்கு முக்கியமான விஷயம், நீங்கள் டிவிசபிள் ரூல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். என்னோட பேட்ச் ஸ்டூடெண்ட் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் என்னோட ஃபாலோ பண்ண என்னோட வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிவிசபிள் ரூல் மெத்தட் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஸ்மார்ட்டாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க. நீங்கள் அடுத்தடுத்த ஒர்க்கு ஸோ இதில் டிவைட் ஆகுது, அப்போ அடுத்ததை நம்ம செக் பண்ணோம் அப்படிங்கிறபோது உங்களுக்கு குயிக்காகவே உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ இது ஓவராலாக எல்லா கான்செப்டும் வச்சு தான் நான் அந்த இடத்துல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கலை நூற்றி அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர் மற்றும் நூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர் அளவுள்ள காகிதத்தாளை தன்னால் முடிந்த அளவு மிகப்பெரிய அளவில் சமமான சதுரங்களாக வெட்ட விரும்புகிறார் எனில் அவர் வெட்டிய மிகப்பெரிய சதுரத்தின் பக்களவு என்ன? ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய சமமான சதுரம் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்கன்னா அதே போல் மிகப்பெரிய சதுரம் மென்ஷன் பண்ணுறாங்கவே கொடுத்துருக்க நம்பருக்கு ஹெச்எஃப் கண்டுபிடிக்கணும், ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் அப்படின்ட்டு. அப்போது நூற்றி அறுபத்தி எட்டையும் நூற்றி தொண்ணூற்றி ஆறையும் நீங்கள் ஃபஸ்ட் ரெண்டால் டிவைட் பண்ணுங்கள். ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா இங்கே எட்டு வரும், இங்கே நாலுன்னு வரும். அடுத்து இங்கே ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, பேலன்ஸ் ஒன்று, இங்கே எட்டு. ஓகே, மறுபடியும் ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா இங்கே நாலு ரெண்டு, இங்கே நாலு ரெண்டா எட்டு, பேலன்ஸ் ஒன்று, ஒன்பதுன்னு வரும். அடுத்து இந்த நம்பரை நீங்கள் ஏழால் டிவைட் பண்ணிங்கன்னா ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது. இதுக்கு மேலே இதை நீங்கள் டிவைட் பண்ண முடியாது. அப்போ இந்த நம்பர் யோசிக்க தேவையில்லை ஹெச்எஃப்க்கு. இது மட்டும்தான் ஹெச்எஃப். என்ன வரும்? இரண்டா நாலு, நாலு ஏழா இருபத்தெட்டு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரு எண்கள் மீசிமா நானூற்றி முப்பத்தி ரெண்டு மற்றும் மீபேக்கா முப்பத்தி ஆறு. ஒரு எண் நூற்றி எட்டு எண்ணில் மற்றொரு எண் என்ன? இந்த மாதிரி மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அந்த மற்றொரு எண்ணை எக்ஸ்னு வச்சுக்க வேண்டியதான். எல்சிஎம் இந்த வேல்யூ, ஹெச்எஃப் இந்த வேல்யூ மல்டிபிள் பண்ணிவிட்டு அந்த ஒரு எண்ணை டிவைட் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த பர்டிகுலர் கொஸ்டின்னு ரெண்டு மூணு டைம் கேட்டிருக்காங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே. ஸோ அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதை ஒன்பதால் டிவைட் பண்ணிங்கன்னா நாலு ஒம்பதா முப்பத்தி ஆறு, இங்கே ஈரோ ஓர் ஒம்பது ஒம்பது, பேலன்ஸ் ஒன்று, பதினெட்டு அப்படின்னா ஈரொம்பதா பதினெட்டு. அடுத்தது நாலால் டிவைட் பண்ணோம்னா நாலால் டிவைட் பண்ணோம்னா முன்னாங்கா பன்னெண்டு, முன்னாங்கா பன்னெண்டு, இங்கே ஒரு நாள் நாலு, பேலன்ஸ் இங்கே மூணு இருக்குது, மூணு வந்து அடங்காது. அப்போ ஒரு ஜீரோ சேர்த்துட்டு முப்பத்தி ரெண்டு எடுத்தோம்னா எட்டுனாங்கா முப்பத்தி ரெண்டு. அடுத்து ஓர் மூணு மூணு, இங்கே மும்மூணா ஒன்பது, பேலன்ஸ் ஒன்று. ஓகே, பேலன்ஸ் ஒன்றுனா பதினெட்டு, பதினெட்டுங்கிறம்போது ஆறு மூணா பதினெட்டு. இப்போ முப்பத்தாறு இன்ட்டு நாலு என்ன வரும் பாருங்க. ஆறு ஆறு நாங்க இருபத்தி நாலுக்கு நாலு, பேலன்ஸு ரெண்டு, ஆமாண்ணா பன்னெண்டு ரெண்டு பதினாலு. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலா அந்த நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இருபத்தி நாலு எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய், முப்பத்தாறு எக்ஸ் ஒய் ஸ்கொயர், நாற்பத்தி எட்டு மீச்சரு பொது மடங்கு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நம்மளுக்கு ரெண்டு ஒர்க் என்னென்னா இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு இந்த நம்பருக்கான எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஆனால் நான் ஒன்று நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, கொடுத்துருக்க ஆப்ஷனில் நம்பரில் வேறு வேறு நம்பர் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதை எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு கொடுத்துருக்கிறதுலே வந்து ரெண்டே ரெண்டு நம்பர் தான். இப்போ இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க, நூற்றி நாற்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் என்ன, ஒன்று கொடுத்துருக்க நம்பர்லேயே பெரிய நம்பர் வரலாம், அல்லது இதோட மடங்கு வரலாம், அவ்வளோதான். இதோட மடங்குல பெரிய நம்பர். இப்போ இருபத்தி நாலுங்கிறது சின்ன நம்பர் தானே, அப்போ இதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆப்ஷன் ஏவையும் சி இதுதான் வந்து நீங்கள் லாஜிக்காக புரிஞ்சுக்க வேண்டியது. நீங்கள் இதை புரிஞ்சுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதே தேவையில்லாத வேலை, டைம் வேஸ்ட் ஆனது தான். ஓகேவா? அப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், இந்த எக்ஸ் கான்செப்ட் எக்ஸ் ஒய்ன்னு இருக்கா, இதில் நீங்கள் எல்சிஎம் கண்டுபிடிச்சாவே போதும். எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது, அடுத்தது பேஸ் இங்கே எக்ஸ் இருக்குது, அடுத்து இங்கே எக்ஸ் இருக்குது. இதில் பெரிய வேல்யூ என்ன, எக்ஸ் ஸ்கொயர்டு தானே, எக்ஸ் ஸ்கொயர் தான் பெருசு. அதே போல் ஒய் இருக்குது, ஒய் ஸ்கொயர்டு இருக்குது, ஒய் இருக்குது. அப்போ ஒய் ஸ்கொயர்டு தான் பெருசு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர்ன்ட்டு நூற்றி நாற்பத்தி நாலில் இருக்குது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான் ஆல்ரெடி தெரிஞ்ச மெத்தடில் எப்படி ஃபாஸ்ட்டாக ஸ்மார்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கணுங்கிறத பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நூற்றி எண்பதின் பத்து is to எட்டு என்ற வீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. வீதத்தோட வேல்யூ தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஏன்னா பத்து is to எட்டுங்கிறது ஒரு ரேஷியோ. இந்த மொத்த வேல்யூ நூற்றி எண்பதில் ரேஷியோ பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னா ரேஷியோவோட கூடுதலும் அந்த நூற்றி எண்பதும் சமம். ஓகேவா? ரேஷியோட கூடுதல் என்ன, பத்து ப்ளஸ் எட்டு பதினெட்டு. இந்த பதினெட்டு எக்ஸு தான் அந்த நூற்றி எண்பது. இதுலேருந்து நம்ம இந்த பத்து எட்டுன்னு பிரித்தோம் அப்படின்னா என்ன வரும், ஒரு ஒரு எக்ஸோட வேல்யூ ஒரு பாயிண்ட் பதினெட்டு, இங்கேயும் பத்து இன்ட்டு பதினெட்டு நூற்றி எண்பது. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன, பத்து. இப்போ அந்த ரேஷியோவில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ரேஷியோ பத்து is to எட்டு. அப்போ பத்து இன்ட்டு பத்து நூறு, பத்து இன்ட்டு எட்டு எண்பது, நூறு எண்பது தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு புத்தகத்தில் எழுபது பக்கங்கள் உள்ளன. ஒரு பக்கத்தில் முப்பது வரிகள் அச்சிடப்படுகின்றன. ஆனால் அதே செய்தியை ஒரு பக்கத்தில் இருபது வரிகள் என அச்சிடப்பட்டால் அந்த புத்தகத்தில் உள்ள பக்கங்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே என்ன, ஸ்டார்டிங்கில் ஒரு புத்தகத்தில் எழுபது பக்கம் இருந்திருக்கு. அதில் வந்து எப்படி என்ன, ஒரு பக்கத்துக்கு முப்பது வரிகள் இருந்திருக்கு. ஓகே, ஒரு பக்கத்துக்கு முப்பது வரிகள் இருந்து மொத்தத்துக்கு எழுபது பக்கம் இருக்குது. அடுத்து என்ன பண்ணுறாங்க, அதே செய்தியை ஒரு பக்கத்துக்கு இருபது வரிகளாக குறைச்சிட்டாங்க. இப்போ இருபது வரிகளாக ஒரு பக்கத்தில் உள்ள வரிகளை குறைச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பேஜோட எண்ணிக்கை அதிகமாகும். அப்போ இது என்ன, எதிர்மாறல் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? நம்ம இந்த நேர்மாறல் எதிர்மாறல் டைரக்ட் ப்ரொபோசன் இன்டைரக்ட் ப்ரொபோசன் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க தெளிவாக பாருங்கள். டைம் அண்ட் ஒர்க்கில் ஃபஸ்ட் வந்து பேசிக் வீடியோ இதுதான். இப்போ எதிர்மாறல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், இதை டிவைடில் அப்படியே டிவைட் நோட் பண்ணிட்டு இதை மல்டிபிள் பண்ணிடலாம். இப்போ சிம்ப்ளை பண்ணுங்கள். இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் நம்ம கேன்சல் பண்ணுறோம். அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே பதினஞ்சு ரெண்டா முப்பது. அப்போ பதினஞ்சு இன்ட்டு ஏழு, ஏழஞ்சா முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு, பேலன்ஸ் மூணு, ஒரு ஏழு ஏழு, ஏழு ப்ளஸ் மூணு பத்து. அப்போ நூற்றி அஞ்சு தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு அலுவலகம் ஒன்பது ஏஎம் மணிக்கு தொடங்கி ஐந்து முப்பது பிஎம்க்கு மூடுகிறது. இடையே உணவு இடைவேளை முப்பது நிமிடங்கள் எனில் உணவு இடைவேளைக்கும் மொத்த அலுவலக நேரத்துக்கும் உள்ள வீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப பேசிக்கானதான். ஃபர்ஸ்ட் வீதம் கேட்டிருக்காங்க. அதை கவனிக்க வேண்டியது என்னன்னா என்ன ஆர்டரில் கேட்டிருக்காங்க, எது ஃபர்ஸ்ட் கேட்டிருக்காங்க, உணவு இடைவேளை. ஓகே, ஸோ அப்போ உணவு இடைவேளை தான் ஃபர்ஸ்ட் நோட் பண்ணணும். அதுக்கப்புறம் மொத்த அலுவலக நேரம். ஓகே, ஸோ அலுவலக நேரம் இதுக்கான ரேஷியோ தான் இந்த ஆர்டரில் தான் பார்க்கணும். இப்போ உணவு இடைவேளைங்கிறத அவங்க நிமிடத்தில் மென்ஷன் பண்ணிட்டாங்க முப்பது. அப்போது முப்பது நிமிடம். ஆனால் அலுவலக நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒன்பது ஏஎம்ல இருந்து அஞ்சு முப்பது பிஎம் மணி அளவு கொடுத்துருக்காங்க. அப்போ இது என்ன பண்ணணும், மொத்தம் எத்தனை மணி நேரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை என்ன பண்ணிடணும், நிமிடமாக மாற்றிடணும். ஓகே, இப்போ ஒன்பது ஏஎம் அப்படின்னா நோட் பண்ணுங்கள், பத்து, பதினொன்று, அடுத்து பன்னெண்டு. ஓகே, மூணு மணி நேரம் ஆயிடுச்சா? இப்போ பன்னெண்டுக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு மூணுன்ட்டு அஞ்சரை மணி நேரம் வரும். அப்போ இங்கே டோட்டலாக ஒரு அஞ்சரை மணி நேரம் இருக்குது, ப்ளஸ் இது ஒரு மூணு மணி நேரம். அப்போ மொத்தத்துக்கு என்ன, எட்டரை மணி நேரம் இருக்குது. எட்டரை மணி நேரங்கிறது தான் அலுவலக மொத்த நேரம். ஓகே, இதில் அந்த என் அந்த மொத்த அலுவலக நேரம் அப்படிங்கிறம்போது இன்னொரு ஒரு டவுட் வரும். என்ன அப்படின்னா, சார் உணவு இடைவேளையை மைனஸ் பண்ணிடணுமா அப்படிங்கிற அவங்க கான்செப்டே கேட்கல. ஏன்னா மொத்த அலுவலக நேரம் அப்படின்னா அவங்களுக்குரிய அந்த உணவு இடைவேளையும் சேர்த்து தான் ஒரு அலுவலக நேரமாக வச்சுக்குவாங்க. அப்போ இதைத்தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிமிடமாக நீங்கள் மாற்றணும். அப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அறுபது அப்படின்னா எட்டு மணி நேரத்துக்கு அரட்டா நாற்பத்தெட்டு, நானூற்றி எண்பது மணி நிமிஷம் ப்ளஸ் இந்த முப்பது, லாஸ்ட்டாக அந்த அஞ்சரை மணி நேரங்கிறதுல அந்த அரை மணி அரை மணி நேரம் இருக்குல்ல முப்பது, இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் ஐநூற்றி பத்து. ஓகே, ஸோ ஐநூற்றி பத்து நிமிடங்கள் தான் மொத்த அலுவலக நேரம். இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். மூணால் அடிச்சு கொடுத்தா ஒரு மூணு மூணு, இங்கேயும் ஒரு மூணு மூணு, பேலன்ஸ் ரெண்டு, இருபத்தி ஒன்றுன்னு வருமா, ஏழு மூணா இருபத்தொன்று. அப்போ ஒன்று is to பதினேழு தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ இதில் எந்த இடத்துல டவுட் வரும் அப்படிங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ நல்லா தெளிவாக பார்த்து, ஏன்னா நம்மளுக்கு மொத்த அலுவலக நேரம்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உணவு இடைவேளையை மைனஸ் பண்ணிவிட்டு மீதி உள்ள நேரம் தான் அலுவலக நேரம் அப்படின்னு எடுத்துக்குவாங்க. ஆனால் அவங்க அந்த கான்செப்டில் கேட்க கிடையாது. மொத்த அலுவலக நேரங்கிறது அதுக்குள்ளே உணவு இடைவேளை வந்துடும். அதை தனியாக சேர்க்காம எவ்வளோ நேரம் அப்படிங்கிற போது அப்போ ரேஷியோ கேட்டாங்கன்னா நீங்கள் அதை மைனஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது டிஎன்பிஎஸ்சியே மிஸ்டேக் பண்ணியிருக்க கொஸ்டின். என்ன பாருங்கள், ஒரு அசல் ஆண்டுக்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகளில் ரூபாய் பத்தாயிரத்தி ஐம்பதாக உயர்ந்தது எனில் அசல் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், இது கூட்டு வட்டி கான்செப்டா அல்லது தனி வட்டி கான்செப்டான்னு மென்ஷன் பண்ணலை. ஸோ அப்போது மென்ஷன் பண்ணலை அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு நம்ம கொடுப்போம், தனி வட்டி அப்படிங்கிறதுக்கு கொடுக்கலாம். இப்போ தனி வட்டி கான்செப்ட்லேயே நீங்கள் கவனிச்சிங்கன்னா மொத்தம் வந்து பத்தாயிரத்தி ஐம்பதாக உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? அப்போ இந்த மொத்த அமௌண்ட்டுங்கிறதுல என்னென்ன இருக்குது, அசலும் வட்டியும் இருக்குது. இதில் அசலில் நம்ம அமௌண்ட்டு கொடுக்கலாட்டினாலும் எத்தனை பர்சன்டேஜாக எடுத்துக்குவோம், நூறு பர்சன்டேஜாக எடுத்துக்குவோம். எந்த ஒரு அசலுமே நம்ம நூறு பர்சன்டேஜாக எடுத்துக்குவோம். அடுத்து வட்டியை அவங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க, காலம் கொடுத்துருப்பாங்க. இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் மொத்த வட்டி எத்தனை சதவீதம் கிடச்சிடும். அப்போ பத்து இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வரும், ஐம்பது சதவீதமா? மொத்தத்துக்கு ஐம்பது சதவீத வட்டி. இப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் தான் மொத்த அமௌண்ட்டு நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் இதுக்கு ஈக்குவலாக இருக்கும். நூற்றி ஐம்பது பர்சன்டேஜோட வேல்யூ தான் இந்த பத்தாயிரத்தி ஐம்பது. அதில் அவங்க அசல் கேட்டிருக்கனால நூறு சதவீதம் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா அசலுங்கிறத நம்ம நூறு சதவீதம் எடுத்துக்கிறோம். நூறு சதவீதம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதை நம்ம குறுக்கு பெருக்கல் நம்ம பண்ணலாம். ஸோ குறுக்கு பெருக்கல் பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் நம்ம அடிச்சிடலாம். அடிச்சிட்டோம்னா இப்போ அஞ்சால் அடிச்சு கொடுத்தோம்னா மூவஞ்சா பதினஞ்சு, இங்கே ஈரஞ்சா பத்து, இந்த ஜீரோ சேர்த்துக்க வேண்டியதாக ஓரஞ்சு அஞ்சு. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் மூணால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு மூணு மூணு, இங்கே ஆறு மூணா பதினெட்டு, பேலன்ஸ் என்ன ரெண்டு வருமா? அப்போ இருபத்தி ஒன்று, ஏழு மூணா இருபத்தி ஒன்று. அப்போ கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்ன அப்படின்னா அறுபத்தி ஏழு இன்ட்டு நூறு ஆறாயிரத்தி எழுநூறு. இதுதான் அந்த எக்ஸோட வேல்யூ. அப்போ பிரின்சிபல் அமௌண்ட் அசல் வேல்யூ என்ன வரணும் அப்படின்னா ஆறாயிரத்தி எழுநூறு தான் வந்திருக்கணும். ஆப்ஷனில் அந்த ஆறாயிரத்தி எழுநூறே இல்லை, நாலு ஆப்ஷனுமே மிஸ்டேக் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த மாதிரி அசல் காண்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா இந்த ஆறாயிரத்தி எழுநூறுங்கிற ஆப்ஷன் வந்திருக்கணும், அதை நம்ம சூஸ் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனுக்கு ஏற்ற அப்படி கொஸ்டினை மாற்றலாம் அப்படின்னு நினச்சோம்னா, எனில் உய பத்தாயிரத்தி ஐம்பதாக உயர்ந்தது எனில் அசலில் பாதி அளவு என்ன, இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஆறாயிரத்தி எழுநூறு ரெண்டால் டிவைட் பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு. அதே போல் இங்கேயும் மூவி ரெண்டு ஆறு, பேலன்ஸ் ஒன்று வரும். ஒன்று வந்துச்சா பத்துன்னு வருமா? பத்துன்னு இருந்தால் ஐ ரெண்டா பத்து, இங்கே ஒரு ஜீரோ. அப்போ மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு கிடைக்கும். அந்த ஆன்சர் இங்கே கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஓகேவா? ஸோ அசலில் பாதி என்ன அப்படிங்கிறது ஒரு வேளை கேட்டிருந்தாங்கன்னா இந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும். கொஸ்டினில் எந்த வித மிஸ்டேக்கும் இருந்திருக்காது. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அசல் என்ன அப்படின்னு மட்டும் கேட்டுட்டாங்க. ஸோ அப்போது இந்த ஆன்சர் இந்த ஆப்ஷன் வந்து மிஸ்டேக்காக இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது பாருங்க சார், அப்போ கூட்டு வட்டியோட ஒரு வேளை கேட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட்டு வட்டிலையும் இவ்வளவு கம்மியான அமௌண்ட்டுக்கு இவ்வளவு அமௌண்ட்டுங்கிறது கிடைக்கல. ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதாலும் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மேட்ச் ஆகலை. ஸோ இந்த கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சி ஆப்ஷன் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, ஆர் கொஸ்டின் மிஸ்டேக் கூட அதை பண்ணியிருக்கலாம். ஸோ நல்லா அதை கவனிச்சுக்கோங்க. இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம ப்ரொசீஜர் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னாவே கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம். உங்களால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ இந்த கொஸ்டின் கரெக்டாக இருக்குது, மிஸ்டேக்காக இருக்குது அப்படிங்கிறத உங்களால் உறுதியாக சொல்ல முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் இரண்டாயிரத்துக்கு ப ஐந்து சதவீத வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கான தனி வட்டி காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தனி வட்டி அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப சிம்பிளாகவே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு அஞ்சு சதவீதமா, அப்போ ரெண்டு வருஷத்துக்கு எத்தனை சதவீதமாக இருக்கும்? அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து சதவீதம். அப்போ கொடுத்துருக்க அமௌண்ட்டில் நீங்கள் பத்து சதவீதம் என்னான்னு கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாவே அதுதான் வட்டி, அவ்வளோதான். அப்போ ரெண்டாயிரத்து பத்து சதவீதம் அழகாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சாம்ல. ஒரே ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா இந்த இரநூறுங்கிறதான் பத்து சதவீதம். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த இப்போ இந்த பார்ட்டில் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், அதாவது பதிமூணாவது கொஸ்டின். அடுத்த பார்ட்டில் ரிமைனிங் பன்னெண்டுலாம் நம்ம பார்ப்போம். ஓகேவா? ரைட். இப்போ இங்கே கவனிங்க, ரூபாய் ஆயிரத்தி அறநூறானது ஐந்து சதவீத ஆண்டு கூட்டு வட்டி வீதம் கொண்டு எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோவாக மாறியது அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கும் நம்ம கூட்டு வட்டி கான்செப்ட்லேயே சூப்பரான ஷார்ட்கட் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஆயிரத்தி அறநூறு ஐந்து சதவீத வட்டி இரண்டு ஆண்டுகள். ஓகே, ஆ சாரி ஆண்டுகள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணல, அதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னா ரெண்டு ஒன்று அப்படிங்கிறத நம்ம போட்டு வட்டி எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒருவேளை மூன்று ஆண்டுகளாக இருந்தது அப்படின்னா அதுக்கேற்றாப்படி நம்ம மூணு மூணு ஒன்று அப்படிங்கிற நம்பர் நோட் பண்ணி அதற்கான ஆன்சர் கண்டுபிடிப்போம். இப்போ நம்மளுக்கு என்ன தெரியணும், வட்டிங்கிறது எவ்வளவுன்னு தெரியணுமா? அப்போது மொத்த அமௌண்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோவில் ஆயிரத்தி அறநூறை மட்டும் நம்ம மைனஸ் பண்ணிட்டோம்னா பேலன்ஸ் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோ, இதுதான் வட்டி. இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோ இதுதான் வட்டி. ஓகேவா? அது ரெண்டு வருஷமாக இருக்கலாம், மூணு வருஷமாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். இப்போ இதற்கான ஆன்சர் நம்ம எப்படி ஃபாஸ்ட்டாக ஷார்ட்கட் மூலயமா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணதுலேயே அதை ஸ்மார்ட்டாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஆயிரத்தி அறநூறில் ஐம்ப அஞ்சு பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ஆயிரத்தி அறநூறில் அஞ்சு பர்சன்டேஜ் என்ன, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் பத்து பர்சன்டேஜ், அதாவது நூற்றி அறுபது பத்து பர்சன்டேஜ், அதில் பாதி தான் அஞ்சு பர்சன்டேஜ், எவ்வளோ வரும், எண்பது அப்படிங்கிறதான வரும். ஓகே, இப்போது எண்பதை நீங்கள் ரெண்டு வருஷமாக இருந்தது அப்படின்னா ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறீங்க. ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும், நூற்றி அறுபதாக வரும். அப்போது இங்கே கீழே நம்மளுக்கு இருக்க வட்டிக்கு நியரஸ்ட்டாக எந்த நம்பர் வருதோ அதுதான் நம்ம மோஸ்ட்லி ஆன்சராக எடுத்துக்கலாம். இப்போ இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா நூற்றி அறுபதுக்கும் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போது இந்த ரெண்டு ஆண்டுகள்ங்கிறது வராது. ஓகேவா? அடுத்து நம்ம மூன்று ஆண்டுகளாக இருந்தது அப்படின்னா, மூன்று ஆண்டுகளாக இருந்தால் இந்த எண்பது அப்படிங்கிற வேல்யூவை என்ன பண்ணுவோம், மூணால் நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். மூணால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா எண்பது இன்ட்டு மூணு மூவட்டா இருபத்தி நாலு, அப்போ இரநூத்தி நாற்பது. இதுக்கு நியரஸ்ட்டாக வருதா? ரைட். அப்போது இங்கே நம்ம இந்த மூன்று ஆண்டுகள் தான் இதற்கான சரியான ஆன்சருங்கிற நம்ம சூஸ் பண்ணலாம். சார் இன்னொரு ஒரு கேள்வியாக கேட்கலாம். என்ன அப்படின்னா, சார் ஒருவேளை ஆன்சரில் ரெண்டு ஆண்டுகள் இல்லாமல் மூன்று ஆண்டுகள் இல்லாமல் ரெண்டரை ஆண்டுகள் இந்த மாதிரி பாதின்னு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளானதா இதே லாஜிக்கை தான் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. இப்போ ரெண்டு ஆண்டுகள் அப்படிங்கிறம்போது ரெண்டால் மல்டிபிள் பண்ணி பார்ப்பீங்க, நூற்றி அறுபதுன்னு இருக்கும். ஒருவேளை மூன்று ஆண்டுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது, அதாவது மூன்று ஆண்டுகள்ங்கிறம்போது ஒரு ஆன்சர் கிடைக்கும். கொடுத்துருக்க வட்டி இது ரெண்டுக்குள்ள இடை இடையில இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரெண்டரை ஆண்டுகள்ங்கிறதே நம்ம ஆன்சராக சூஸ் பண்ணலாம். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இனி நம்மளுக்கு மோஸ்ட்லி ஒரு ரெண்டு ஆண்டோ மூன்று ஆண்டோ நாலு ஆண்டோ கிடைக்குது அப்படின்னா நம்மளுக்கு அந்த கூட்டு வட்டிக்கு நியரஸ்டான வேல்யூவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம். இதே இது நீங்கள் சார் ஆப்ஷனில் நாலு ஆண்டுகள் இருக்குது, ஒருவேளை நாலு ஆண்டுகள் கூட இருக்கலாம்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே இதை எண்பது அந்த அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோம்ல, அதை நாலால் மல்டிபிள் பண்ணி பாருங்கள், எட்டாக முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபதுக்கு மேலே போயிடுது. ஆனால் நம்மளுக்கு வர வேண்டியது என்ன, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். புரிஞ்சுங்களா? ஸோ ஆப்ஷன்லேயே அழகாக நம்ம கண்டுபிடிச்ச அந்த மெத்தட்லேயே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். சாரி, இப்போ இது ஃபஸ்ட்டு பார்ட்டு இது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. நீ அடுத்த பார்ட்டில் ரிமைனிங் பன்னெண்டு கொஸ்டின் நம்ம பார்க்கலாம்.